நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திக்கிறேன். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோலார் டிஸ்ட்ரிக்ட் பெங்களூரில் கோலார்னு இருக்குது. பங்கார்பட் அதை தாண்டோன்னு கோலார் இதெல்லாம். அங்கே வந்து சோமேஸ்வரர் கோயில். இது வந்து 2000 ஆண்டுகள் பழமையான கோயில். பாருங்கள், எவ்வளோ பெரிய தூண், பீடம், கல்பீடம்லாம் இருக்குது பாருங்கள். இந்த கோயிலில் ஏன் வந்து சாபம் விமோச்சனம்னா அப்படின்னா, இங்கே வந்து ராஜராஜ சோழன் காலத்தில் வந்து கோயில் அமைக்கப்பட்டது.
Head northeast.
அப்போ உலகம் ஃபுல்லாக ராஜராஜ சோழன் சென்று அந்த அமைக்கும் போது இந்த இடத்துல என்ன ஆச்சுன்னா, கோயில் கட்ட ஊரெல்லாம் வந்து அரசாங்கம் இல்லைங்களா, ஊரெல்லாம் வந்துட்டு சாப்பாட்டில் வந்து வெறும் புழுவாகிடுச்சான், யாருமே சாப்பிட முடியல. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது சிவனடைய போய் வேண்டுனாங்க. அங்கே கேட்கும் போது நந்தி தேவரும் சிவபெருமானும் என்ன சொல்கிறாங்க, ஒரே நாளில் நீங்கள் வந்து கோயில் கட்டுனீங்கன்னா, ஒரே நாளில் கட்டியாச்சுன்னா இந்த சாப விமோச்சனத்தை நான் வந்து நிற்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி ராஜராஜ சோழன் அப்போது வந்து இந்த கோயிலை வந்து கட்டுறாங்க. எங்கே? கோலார் தங்கவயல்னு சொல்கிறோம் இல்லையா, அங்கே வந்து இங்கே கோலார் அந்த இடத்துல வந்து சோமேஸ்வர தேவஸ்தானம். இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா இந்த கோயிலை கட்டி பண்ண பிரதோஷம் பண்ணி கோயிலை ஒரே நாள் கட்டி முடித்த உடனே அந்த எல்லா உணவு தானியமும் புழுவாச்சு இல்லைங்களா, எல்லாமே வந்து உணவை மாறிடுச்சு. அதனால் அந்த மாதிரி சாப விமோச்சனம், யாருக்காவது உணவு சாப்பிட முடியலையோ, இல்லை அவங்களுக்கு வந்து தீராத வியாதிகளோ, சாப தோஷங்கள் எதாக இருந்தாலும் இங்கே வந்து அவரை வந்து வேண்டிக்கிட்டு, நாம் எத்தனை டைம் வரணும்னு நினைக்கிறோமோ அத்தனை டைம் வேண்டிக்கிட்டு இங்கே வந்து பரிகாரம் பண்ணிட்டு நம்ம வந்து வேண்டுதலை வச்சுட்டு போனோம்னா நமக்கு அந்த சாப விமோசனம் நீங்கிறோம். பாருங்கள், 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன தூண்கள் பாருங்கள், அப்படியே கோயில் பழமையான கோயில், இது வந்து சக்தி வாய்ந்த கோயில். இங்கே வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும் பாருங்கள். நந்தி தேவர், மிகப்பெரிய நந்தி தேவர். இங்கே வந்து அந்த சாப விமோசனம் தீரக்கூடிய உணவில் நமக்கு உணவு பிரச்சனையே தீரக்கூடிய சக்தி உண்டு. இங்கே பாருங்கள், உள்ளே வந்து வெளியிருந்து எடுக்கிறோம், ஆனால் உள்ளே காட்டக்கூடாது. ஜூம் பண்ணி அப்படியே எடுத்தது. கோயிலில் ரொம்ப விசேஷமான சோமேஸ்வரர் கோயில். சிவபெருமான் மிக சக்தி வாய்ந்தவராக இருக்கார். நந்தி தேவரும் அவரும் வந்து சொன்ன உடனே அது உடனே நின்றுச்சு.
Turn left, then turn right.
அப்போ எல்லா உணவு தானியமும் வந்துட்டு அதான் நமக்கு ஒருத்தர் வியாதியாக இருக்கும், சாப்பிடவே முடியாது, வாமிட் ஆகும், பேதியாகும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ அந்த மாதிரி இருந்தால் என்ன பண்ணால், நம்ம இங்கே வந்து வேண்டிட்டு முறையிட்டோம்னா அந்த சாப விமோசனத்தை நிற்க வைக்கக்கூடிய சக்தி இங்கே உண்டு. அது வந்து எந்த ராசியாக இருந்தாலும் சரி, சாபம்னு வந்துட்டு அதை வந்து நிவர்த்தி பண்ணணுன்னா அதுக்கு ஒரு ஸ்தலம் இருக்கும். அப்போ உணவு சாப்பிடவே முடியலப்பா, எப்போ பாரு எனக்கு சாப்பிட முடியலப்பா, பசி எடுக்கல, சாப்பிட்டா வாந்தி வருதுப்பா, மயக்கம் வருது, இந்த மாதிரியும் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு இங்கே வந்து தரிசனம் பண்ணி வேண்டுதலை கோரிக்கை வச்சோம்னா கண்டிப்பாக நடக்கும். பழமை வாய்ந்த நந்தி தேவரும் சிவபெருமானும் ஒரே நாளில் கோயில் கட்டி தருவியான்னு கேட்டப்போ கட்டின கோயில் தான் இந்த கோயில். இதோடைய தல வரலாறு இதுதான். பாருங்கள், நல்லபடியாக வந்து இங்கே தரிசனம் பண்ணலாம். நாங்கள் தரிசனம் பண்ணோம். ரொம்ப விசேஷமான பழமை வாய்ந்த கோயில். இது வந்து நமக்கு வந்து கிடைக்காது. இந்த மாதிரி வீடியோவில் வந்து பார்த்தா தான் நமக்கு இதை தரிசனம் பண்ணுவோம். பாருங்கள், இந்த சிலைகள் வடிவமைப்பெல்லாம் பண்ணி ஒரே நாளில் வந்து இவ்வளோ கல் சிற்பங்களெல்லாம் பண்ணி எப்படிங்க கட்ட முடியும்? அதுதாங்க ராஜராஜ சோழன் காலத்தில். அந்த ராஜராஜ சோழன் வந்து உலகம் ஃபுல்லாக போய் எல்லா இடத்துலையும் கோயில் கட்ட, தஞ்சை பெரிய கோயிலை கட்டினார்.
2000 வருஷம் கோயில். சிவ ஊரெல்லாம் ஒரு புழு மாறிடுச்சு.
ஒரே நாளில் கோயில் கட்டியிருக்காங்கன்னா நடக்கிற விஷயம்.
சிவன்கிட்ட வேண்டும் போது சிவபெருமான் வந்து இங்கே வந்து ஒரு பூஜை பரிகாரம் பண்ணி எனக்கு கோயில் கட்ட முடியும் ராஜராஜ சோழன் காலத்தில்.
அப்போ எவ்வளோ பேரை வச்சு எப்படி செதுக்கி எப்படி டிசைன் பண்ணி கட்டியிருப்பாங்க. ஒரு கல்லை செதுக்கிறதுக்கே பல மாதங்கள் ஆகும். ஒரு சிற்பிக்கிட்ட கொடுத்தோம்னா ஒரு தூணை செதுக்கிறதுக்கே இப்போது ஒரு மாதம் 4 மாதம் ஆகும். ஆனால் பாருங்க, உடனே பண்ணியிருக்காங்க. அன்றைக்கு வைக்கப்பட்ட நவகிரகங்கள் பாருங்கள், ராஜராஜன் காலத்தில் வைக்கப்பட்ட அந்த நவகிரகங்கள் பாருங்கள். இங்கெல்லாம் வந்து சுற்றினாவே நம்மளுடைய அந்த தோஷம் நீங்கும். நம்மளுடைய சாப்பிட முடியாத இருக்க தோஷங்கள் நீங்கும். பாருங்கள், விளக்கு தூண், இதெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்தலம். இங்கே நம்ம வந்து நம்ம காலை வச்சுட்டு போனாவே வந்து நமக்கு ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். எப்படிங்க அது சாதியம்? ஒரே நாளில் எப்படி கட்ட முடிஞ்சது? அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. அப்போ எவ்வளோ சிற்பிகள் வேலை செஞ்சுருப்பாங்க. அப்போது ஒரு சிற்பி எந்த அளவுக்கு வேலை செஞ்சுருப்பார், அதுதான் மிகப்பெரிய விஷயம். பாருங்கள், வில்வ மரம், வில்வம் இங்கே வந்து காய், வில்வக்காய். இந்த வில்வக்காயை வந்து நம்ம சாப்பிட்டாலே நமக்கு நோய் தீர்ந்துடும். அந்த வில்வ பழத்தில் உள்ளே இருக்கிறத வந்து சாப்பிட்ணும். அப்போ வந்து கேன்சரே குணம் ஆகுதுன்றாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. நம்மளுடைய கோயிலுடைய மரங்கள், வன்னி மரம் இருக்குது, இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். பாருங்கள், பார்த்துட்டே வாங்க. எப்படி சாதியம் ஒரே நாளில் எப்படி கட்டப்பட்ட கோயில் பாருங்கள், என்ன மாதிரி கட்டியிருக்காங்க ஒரே நாளில் கட்டி. அப்போ எத்தனை லட்சம் பேர், எத்தனை பேர் வேலை செஞ்சுருப்பாங்க, இங்கே எவ்வளோ சிற்பிகள் வேலை செஞ்சுருப்பாங்க, எவ்வளோ ஆட்கள் வேலை செஞ்சுருப்பாங்க. வேலை செஞ்சுருந்தா ஒரே நாளில் அந்த காலத்தில் இன்ஜினியருங்க, அரசாங்கிட்ட இருந்த இன்ஜினியர்ஸ் எல்லாம் எப்படி இருந்திருப்பாங்க? அப்படியே கொண்டு வந்து அப்போல்லாம் வந்து எந்த வாகனமும் இல்லை, ஒரு புல்டோசரில் எதுவுமே கிடையாது. மனிதன் தான் சுமக்கணும் கல்லை. அப்போ எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவங்களாக இருப்பாங்க, என்ன சாப்பிட்ருப்பாங்க. அந்த காலத்தில் கெமிக்கல் கிடையாது, நல்ல சாதம், நல்ல பசுமாட்டுக்கே வந்துட்டு நல்ல உணவாக இருக்கும், கெமிக்கல் கிடையாது. அப்போல்லாம் உரம், இயற்கையான உரம். அப்போது நம்ம வந்து அந்த மாதிரி வந்து எல்லாம் வலிமையாக இருந்து உடனுக்குடனே அந்த பாருங்கள் சிற்பங்களை செஞ்சு அழகான கோயிலை நமக்கு கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் அம்பாள் கோயில், அம்பாள் கோயில் போனால் அம்பாள் கோயில் சாத்தியிருக்கு. அது வந்து நிறைய பேர் வந்தால் உடனே வந்து பூஜை பண்ணி திறப்பாங்க. இருந்தாலும் அம்பாளை வந்து இந்த ஜன்னல்லேருந்து வீடியோ எடுத்திருக்கேன், ஃபோட்டோ எடுத்திருக்கோம். ரொம்ப விசேஷமான ஒரு இடம்.
காண கிடைக்காத இடங்க இதெல்லாம். ரொம்ப அற்புதமான இடம், ரொம்ப விசேஷமான இடம். ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப இந்த இடத்துல போய் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. ஆனால் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. நிறைய கோயில்களை தேடி தான் போகணும். பாருங்கள், ரொம்ப விசேஷம் அம்மன் கோயில் பாருங்கள், கர்ப்பகுடி. இங்கே பாருங்கள், அப்படியே வந்தோம்னா கோயில் அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு நந்தவனத்தில் அப்படியே வரலாம். ஒரே நாளில் சாப விமோச்சனமான இடம் இது. யாருக்கு சாப்பிட முடியலையோ, சாப்பிட இது இல்லையோ, அந்த மாதிரியான ஒரே சாப்பாடு வந்து சாப்பிட முடியாத எல்லாமே புழுவாக மாறிடுச்சு. அப்போ அதை எப்படி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி இறைவன் இங்கே இருந்த கோயில் குருக்கள் அவங்க தான் வந்து இந்த கோயிலை பற்றி சொன்னாங்க. அந்த வரலாறை வந்து கேட்டுட்டு இந்த கோயிலில் வந்து பதிவு பண்ணோம். நிறைய டைம் போனோம். ஆனால் இந்த டைம் வந்து கேட்கணும், பதிவு பண்ணணும், நிறைய பேருக்கு தெரியணும். யாருக்கு யாருக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த கோயிலில் போயிட்டு நம்ம இது பண்ணலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.